Hi guys, Villupuram to Rameswaram super fast special எக்ஸ்பிரஸுக்கு new stoppings கொடுத்துருக்காங்க. மீட்டர் கேஜ் காலகட்டத்தில் ஒன்றா மயிலாடுதுறை டு காரைக்குடி பேசஞ்சர் திரும்ப வருமா வராதா, அந்த ட்ரெயின் எந்த ரூட்டில் ரன் ஆச்சு, எந்தெந்த டைமிங்கில் ரன் ஆச்சு, இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Villupuram to Rameswaram super fast special ட்ரெயினுக்கு நியூ ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருக்காங்க. Train number zero six one zero five Villupuram to Rameswaram super fast special express. இந்த ட்ரெயினை விழுப்புரம் ஜங்ஷன்லேருந்து காலையில் நாலு பதினஞ்சுக்கு எடுப்பாங்க. காலையில் பதினொன்று நாற்பதுக்கே ராமேஸ்வரம் போய் ரீச் ஆயிடுது. இந்த ட்ரெயின் ஏற்றுக்கிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து விருதாச்சலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரம் போய் ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினுக்கு விருதாச்சலத்துக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் நடுவில் பெண்ணாடம், அரியலூர் ரெண்டு ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருக்காங்க. காலையில் நாலு பதினஞ்சுக்கு கிளம்புற இந்த ட்ரெயின் காலையில் அஞ்சு அஞ்சுக்கு பெண்ணாடம் வந்து ரீச் ஆகும். அஞ்சு ஆறுக்கு கிளம்பும். அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அரியலூர் வந்து ரீச் ஆகும். அஞ்சு இருபத்தாறுக்கு கிளம்பும். காலையில் பதினொன்று நாற்பதுக்கு ராமேஸ்வரம் போய் ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் என்னென்னா, இன்ஜினுக்கு அடுத்து மூணு அன்ரிசர்வ்டு, ஒரு ஏசி த்ரீ டயர், நாலு செகண்ட் சிட்டிங்கு, அப்புறம் வரிசையாக எட்டு அன்ரிசர்வ்டு. இதாங்க இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன். அடுத்து இதோட return direction train zero six one zero six Rameswaram to Villupuram special express. இந்த ட்ரெயினை மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு ராமேஸ்வரத்துலேருந்து எடுப்பாங்க. அன்றைக்கி நைட்டு பத்து முப்பத்தஞ்சுக்கு விழுப்புரம் ஜங்ஷன் வந்து ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினில் நாலு செகண்ட் சிட்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது நம்மளோட old Mayiladuthurai to Coimbatore Janshatabdi coaches தான். அதை வச்சு தான் தாம்பரம் டு திருச்சிராப்பள்ளியும் ரன் பண்ணுறாங்க. அதோட மிச்சம் உள்ள கோச்சை வச்சு தான் இதை ரன் பண்ணுறாங்க. அதனால தான் ஒரே டேலேயே ரெண்டு ட்ரிப்ஸையும் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ராமேஸ்வரத்துலேருந்து மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு கிளம்புற இந்த ட்ரெயின் அரியலூருக்கு எட்டு நாற்பத்தி நாலுக்கு வந்து நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பும். பெண்ணாடத்துக்கு ஒம்பது பத்துக்கு வந்து ஒம்பது பதினொன்று கிளம்பும். விழுப்புரம் ஜங்ஷனுக்கு பத்து முப்பத்தஞ்சுக்கு வந்து ரீச் ஆகும். இதோட கோச் கம்போசிஷன் நான் முதல்ல சொன்னதை விட அப்படியே ரிவர்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு எட்டு அன்ரிசர்வ்டு வரும். அடுத்து டி ஃபோர்லேருந்து டி ஒன் வரைக்கும் நான் ஏசி செகண்ட் சிட்டிங்கு, அடுத்து ஒரு பி ஒன்று அதாவது ஏசி த்ரீ டயரு, அதுக்கப்புறம் மூணு அன்ரிசர்வ்டு, அதோடு முடிஞ்சிடும். இந்த ட்ரெயினை கார் லைனில் ரன் பண்ணிட்டாங்க. அதாவது விழுப்புரம் விருதாச்சலம் வழியாக ரன் பண்ணிட்டாங்க. நம்ம மெயின் லைனில் மட்டும் விட்டுருந்தா இன்னும் செம ஹிட் அடிச்சிருக்கும். அதுவும் எட்டு அன்ரிசர்வ்டு வேறு இருக்கா, எல்லாம் ஃபுல்லாகி போயிருந்துருக்கும். மெயின் லைனில் தான் எப்போவுமே ட்ரெயினுக்கு ரொம்ப டிமாண்டு. கார் லைனில் எத்தனையோ ட்ரெயின்ஸ் இருக்குது. கார் லைனில் ராமேஸ்வரத்துக்கு டேரெக்டாக ட்ரெயின் இல்லாட்டியும் நீங்கள் மதுரை போயிட்டு மாறி மாறி கூட போயிடலாம். ஆனால் மெயின் லைன் அப்படி கிடையாது. ரொம்பவே ட்ரெயினுக்கு ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. ஃபுல்லாக சிங்கிள் லைனாக இருக்கிறதுனால ரொம்பவே கம்மியான ட்ரெயின்ஸ் தான் இருக்குது. இன்னும் நிறைய ட்ரெயின்ஸ் விடணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் விட்றாங்களா இல்லைன்னு தெரில. அடுத்து மீட்டர் கேஜ் காலத்தில் ஓடினா மயிலாடுதுறை டு காரைக்குடி பேசஞ்சர் திரும்ப வருமா வராதாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த Mayiladuthurai to Karaikudi passenger two thousand twelve வரைக்கும் ஆப்ரேட் ஆச்சு. டூ தௌசண்ட் டுவெலில் தான் திருவாரூர் டு காரைக்குடி லைனை மீட்டர் கேஜ் லைன்லேருந்து ப்ராட் கேஜ் லைனாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெயினை கட் பண்ணாங்க. அந்த டைமில் தான் சென்னை எக்மோர்லேருந்து காரைக்குடி வரைக்கும் ரன் ஆன கம்பன் எக்ஸ்பிரஸையும் கட் பண்ணாங்க.
அதுவுமே நம்ம திருவாரூர் காரைக்குடி லைனில் ஆப்ரேட் ஆச்சு. இந்த திருவாரூர் டு காரைக்குடி லைனை டூ தௌசண்ட் டுவெலில் வந்து மீட்டர் கேஜ்லேருந்து ப்ராட் கேஜாக மாற்றுற ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் நைன்டீனில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸை செவன் இயர்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒர்க்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிருச்சான். அதனால் மக்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் அதை ஃபாஸ்ட்டாக முடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளோட திருவாரூர் டு காரைக்குடி லைனில் ஃபஸ்ட்டு பேசஞ்சர் ட்ரெயின் ரன் பண்ணாங்க. அதே திருவாரூர்லேருந்து காரைக்குடி வரைக்கும் ரன் ஆச்சு. ஆனால் speed limit twenty five kilometre per ஹவரில் தான் வச்சுருந்தாங்க. இந்த ஸ்பீடு லிமிட் எதுக்காகனா, நம்ம திருவாரூர் டு காரைக்குடி லைனில் ஐம்பதுக்கு மேலே கேட் இருக்குது. இந்த எல்லா கேட்டுக்குமே கேட் கீப்பர்ஸ் அப்போ கிடையாது. அதனால் ட்ரெயினோட லோக்கோ பைலட் தான் இறங்கி கேட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரெயினை முன்னாடி மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு போவார். இதனால் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. அதனால் டூ தௌசண்ட் நைன்டீனில் அப்போதைக்கு இந்த நூற்றம்பது கிலோமீட்டர் ஆறு மணி நேரத்தில் போச்சு. எல்லா கேட்டையும் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி போயிட்டு இருந்தால் எப்போ போய் சேர்றது? அதுக்கப்புறம் தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னு எல்லா இடத்துலையுமே கேட் கீப்பர் போட்டாங்க. February seven two thousand twenty டூலேருந்து இந்த ட்ரெயினோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணாங்க. எல்லா இடத்துலையுமே கேட் கீப்பர் போட்டாச்சு, எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெயினோட ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த train one ten kilometre per ஹவரில் ரன் ஆச்சு. அதனால் திருவாரூர் டு காரைக்குடி இந்த நூற்றம்பது கிலோமீட்டர் ஜஸ்ட்டு த்ரீ ஹவர்ஸ்லேயே போய் ரீச் ஆச்சு. ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு இந்த ட்ரெயின். அதுக்கப்புறம் நிறையா மக்கள் இந்த ட்ரெயினை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. டிமாண்டும் அதிகமாச்சு. ஆனால் அப்போலேருந்தே ரிட்டன் டைரெக்ஷனில் இன்னொரு ட்ரெயின் விடணும்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இன்னும் விடலை. எப்போதுமே ஒன் டைரெக்ஷனில் தான் ரன் ஆகுது. திருவாரூர் டு காரைக்குடினா காலையில், காரைக்குடி டு திருவாரூர்னா ஈவினிங்கு. ஓகே வாங்க, ஹிஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல, வாங்க இந்த ட்ரெயினை பற்றி பார்க்கலாம். மீட்டர் கேஜில் மயிலாடுதுறையிலேருந்து காரைக்குடி வரைக்கும் ரன் ஆன இந்த ட்ரெயினை அப்புறம் ஸ்டாப் பண்ணி ப்ராட் கேஜை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா அதே மாதிரி Mayiladuthurai to Karaikudi passenger run ஆச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அதோட ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னு பார்த்துருந்தோம். ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் உள்ள ஷெட்யூல் தான் இது. மயிலாடுதுறை டு காரைக்குடி பேசஞ்சர் மயிலாடுதுறையிலேருந்து காலையில் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பி காலையில் பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு காரைக்குடி போய் ரீச் ஆகுது. அதே மாதிரி காரைக்குடியிலேருந்து ஈவினிங் நாலு மணிக்கு கிளம்புற இந்த ட்ரெயின் மயிலாடுதுறைக்கு நைட்டு ஒன்பதே காலுக்கு வந்து ரீச் ஆகுது. இந்த டைமிங்கில் தான் இந்த ட்ரெயின் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு. இந்த ட்ரெயின் மயிலாடுதுறையிலேருந்து காரைக்குடி வரும்போது கூட எந்த ட்ரெயினுக்கும் கனெக்டிவிட்டியாக இல்லாட்டியும் காரைக்குடியிலேருந்து மயிலாடுதுறை போகும்போது மூணு ட்ரெயின்ஸுக்கு கனெக்டிவிட்டியாக இருந்துச்சு. இந்த ட்ரெயின் நைட்டு ஒன்பதே காலுக்கு வந்து மயிலாடுதுறை ரீச் ஆகுது இல்லையா, அதுக்கப்புறம் எந்தெந்த ட்ரெயினுக்கு கனெக்டிவிட்டியாக இருக்குன்னா train number one six eight six six Thanjavur to Chennai Egmore Uzhavan express, one six one seven six Karaikal to Tambaram express, one six one eight zero Mannargudi to Chennai Egmore Mannai express. இந்த மூணு ட்ரெயின்ஸுக்குமே இந்த ட்ரெயின் கனெக்டிவிட்டியாக இருந்துச்சு. இந்த காரைக்குடி டு மயிலாடுதுறை பேசஞ்சரில் வர்றவங்க இந்த மூணு ட்ரெயின்ஸ் மூலமாக சென்னை எக்மோர் போய் ரீச் ஆவாங்க. அந்த வகையில் இந்த ட்ரெயின் மக்களுக்கு செம யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த பேசஞ்சர் மூலமாக காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, அப்புறம் வந்து திருநெல்லிக்காவல், திருவாரூர், பூந்தோட்டம், பேரளம், மயிலாடுதுறையில் உள்ளவங்க சென்னை போகிறதுக்கு செம யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ட்ரெயின்.
இப்போது இந்த ட்ரெயினை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். ஹிஸ்ட்ரியிலேருந்து எண்டு வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்து இப்போ எல்லாருக்குமே தோன்றது இந்த ட்ரெயின் திரும்ப வருமா வராதாங்கிறது தான். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மயிலாடுதுறையை சேர்ந்த ஒரு நபர் சென்னை ஹைகோர்ட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காருன்னா, மயிலாடுதுறையிலேருந்து காரைக்குடி வரைக்கும் மீட்டர் கேஜ் காலத்தில் ஓடினா மயிலாடுதுறை காரைக்குடி பேசஞ்சர் இப்போ திரும்ப விடணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்த ட்ரெயின் மயிலாடுதுறையிலேருந்து பேரளம், நன்னிலம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி வழியாக காரைக்குடி ரீச் ஆகிறதுனால இங்கே உள்ள மக்களெல்லாம் காரைக்குடி போகிறதுக்கும் காரைக்குடியிலேருந்து இந்த வழியாக மயிலாடுதுறை வரவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. இதை ஏற்றுக்கிட்ட சென்னை ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அவர் கம்ப்ளைண்ட் பண்ண நாள்லேருந்து கரெக்டாக மூணு மாதத்துக்குள்ளே சதர்ன் ரயில்வேஸ் வந்து இந்த ரூட்டில் ட்ரெயின் விடுறதுக்கு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சதர்ன் ரயில்வேஸ்க்கு சென்னை ஹைகோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்மளோட மயிலாடுதுறை டு காரைக்குடி பேசஞ்சர் திரும்ப வர்றதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. சென்னை ஹைகோர்ட்டே சதர்ன் ரயில்வேஸ்க்கு சொல்லிடுச்சு. இதுக்கப்புறமா கைஸ் வராமல் இருக்க போகுது, கன்ஃபார்மாக வந்துடும், பார்க்கலாம். இவர் தைரியமாக போய் சென்னை ஹைகோர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணது ரொம்பவே நல்ல விஷயந்தான். ஏன்னா இந்த மாதிரி ஹையர் அஃபீஷியல்ஸ்டேருந்து ஆர்டர் வரும்போது தான் அதை வேகமாக செய்வாங்க. அந்த வகையில் சென்னை ஹைகோர்ட் வந்து சதர்ன் ரயில்வேஸ்க்கு ஆர்டர் போட்டிருக்கிறது சதர்ன் ரயில்வேஸ் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். கன்ஃபார்மாக அந்த ரூட்டில் அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே இந்த ட்ரெயின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இந்த ட்ரெயினை பற்றி ஏதாச்சும் அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.